Mahabharata யுத்தத்தின் போது கர்ணன் துரியோதனன் பக்கம் நின்று போரிட்டு இருப்பார். ஆனால் கர்ணனை பாண்டவர்கள் சைடு வந்துரும்படி Krishna உட்பட பலருமே அழைச்சிருப்பாங்க. ஆனால் கர்ணன் போயிருக்க மாட்டார். கர்ணனுக்கு தான் துரியோதனன் பக்கம் நிற்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற எண்ணம் அவரோட ஆள் மனசை தொலைச்சிருக்கு. போர்க்களத்தில் தன்னோட வாழ்நாளோட இறுதி கட்டத்தில் தன் நெஞ்சில் அம்பு பாய்ந்து படுத்திருக்கிறாரு கர்ணன். பகவான் Krishna ரோ அவருக்கு விஸ்வரூபமாக காட்சி தராரு. அப்போ தன்னோட ஆள் மனசில் இருந்த அந்த கேள்வியை பகவான்கிட்ட கேட்குறாரு கர்ணன். கண்ணா, என் தாயாரோ நான் பிறந்த நாள்லேயே என்னை ஆற்றுல போய் விட்டுட்டாங்க. முறை தவறி பிறந்த குழந்தை அப்படிங்கிற அவப்பெயருக்கு ஆளானேன். இது ஏன் தவறா? நான் சத்திரியன் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால துரோணாச்சாரியார் எனக்கு கல்வி கற்றுத்தர மறுத்துட்டாரு. இதுவும் ஏன் தவறா? பரசுராமரோ எனக்கு அனைத்தையுமே கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் நான் பிராமணன் இல்லை சத்திரியன்னு தெரிய வந்ததுமே நான் படித்தது எல்லாமே மறந்து போகும்னு சாபம் கொடுத்தாரு. இதுவும் என் தவறா? ஒரு பசுவோ தற்செயலாக என் அம்பு மூலமாக தாக்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு அந்த பசுவோட உரிமையாளர் என்னை சபிச்சாரு. திரௌபதியோட சுயம்பரத்தில் நான் தேரோட்டி மகன் அப்படிங்கிற காரணத்தினால அவமானப்படுத்தப்பட்டேன். என் தாயாரான குந்தி தேவி கூட மற்ற மகன்களை எல்லாம் காப்பாற்றுற நோக்கத்தில் தான் என்னை தேடி வந்தாங்க. இப்படி என்னோட சுற்றி இருக்கிற எல்லாராலும் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனை ஒருத்தன் தான் என் மேலே அன்பு காட்டினான். அவனால தான் எனக்கு கௌரவமே கிடைச்சது. அவன் பக்கம் நிற்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாரு கர்ணன். கர்ணன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கிறாரு Krishna. Karna, நீயாச்சும் பரவாயில்ல, நான் பிறக்கும்போதே ஒரு சிறையில் தான் பிறந்தேன். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே மரணம் எனக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. நான் பிறந்த அன்னைக்கே என் பெற்றோர்களிட்டிருந்து பிரிக்கப்பட்டேன். Karna, நீ உன்னோட சின்ன வயசில் வாள், அம்பு, ரதம், குதிரைகள் இதோட இறைச்சல்கள் மத்தியில் வளர்ந்துருப்ப. ஆனால் நானும் மாடு, கொட்டகை, வைக்கோல்கள் இதுக்கு நடுவில் தான் நான் வளர்ந்தேன். நான் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை கொல்றதுக்கு பல முயற்சிகள் நடந்துச்சு. நல்ல கல்வி இல்லை, நல்ல பயிற்சி இல்லை. இப்போ கூட இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே ஆசிரியர்கள்ட்ட கல்வி கற்கும்போது நான் எந்த ஒரு கல்வியுமே பெறலை. நான் என்னோட பதினாறு வயசில் தான் ரிஷி சாந்திமினியோட குருகுலத்தில் சேர்ந்தேன். நீங்கள் விரும்பின பொண்ணையே நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் நானும் நான் விரும்பின பொண்ணை திருமணம் செய்யாமல் என்ன நேசித்த பொண்ணுங்களையும் கொடியவங்ககிட்ட இருந்து நான் காப்பாற்றின பொண்ணுங்களையும் தான் நான் திருமணம் செஞ்சு கொண்டேன். Karna, துரியோதனன் பக்கம் நின்று போரிட்டு நீ வெற்றி பெற்றிருந்தேன்னா உனக்கு நிறையா பொன், பொருள், சேனை, கௌரவம் எல்லாமே கிடச்சிருக்கும். ஆனால் எனக்கு என்ன கிடச்சிருக்கும்? கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மட்டும்தான் கிடச்சிருக்கும். Karna, நான் சொல்கிற ஒன்றை மட்டும் நீ நல்லா நினைவில் வச்சுக்கோ. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே சவால்கள் நிரம்பி இருக்கு.
வாழ்க்கை எப்பயுமே இலகுவாகவும் எளிமையாகவும் இருக்கவே இருக்காது. ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தோட பக்கம் நிற்கிறது தான் என்றைக்குமே சரியானது Karna. நாம் எத்தனை முறை வீழ்த்தப்பட்டோம், எத்தனை முறை அவமானப்படுத்தப்பட்டோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த இடத்துல நாம் எப்படி மறுபடியும் எழுந்து நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில் கரடுமுரடான பாதைகள் இருக்கலாம். ஆனால் அந்த பாதைகளை காயப்படாமல் எப்படி கடக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட பாதுகைகள் இல்லை, நம்ம எடுத்து வைக்கிற அடியில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி Krishna கர்ணனோட கேள்விக்கு பதில் சொல்லி முடிக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான புராண கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி மக்களே.